சென்னாயுருவி தன்வசியம் அலைப்பாய்கின்ற மனதை ஒருமுகப்படுத்துதல் விதமாக தான் தியானத்தில் ஈடுபடுகிறோம். அப்படி ஈடுபடுகின்ற நிலையில் கூட ஒரு சிலருக்கு மனமானது அமைதியாக இல்லை. இப்படி அமைதி இல்லாத நிலையில் செய்யும் செயல்கள் யாவும் முழுமை பெற்றதாக அமையாது. ஆகவே அவனவன் தனது ஆன்ம சக்தியை அடக்கி ஆள்வதன் மூலமாக வாழ்வில் வெற்றியடைய முடியும். எனவே நம்மை நாமே வசப்படுத்துதல் மூலமாக வாழ்வில் வெற்றியடைய வழிவகுக்கக்கூடிய வசிய சக்தியை பெறுவது எப்படி என்று பார்ப்போம். சாலைகளில் இரு மருகிலும் செழித்து வளர்ந்திருக்கும் சென்னாயுருவி வேருக்கு இதன் முகப்பு பகுதியில் சற்று சிகப்பு நிறத்தில் காணப்படும். ஒரு வெள்ளிக்கிழமை மாலை வெள்ளை நூலுக்கு மஞ்சள் பூசி எடுத்துக்கொண்டு அந்த வேருக்கு 3 முறை சுற்றி ஓம் சென்னாயுருவி, ஓம் மண்ணாயுருவி, ஓம் பொன்னாயுருவி, ஓம் ஐயுமது கிளியும் சவ்வும், ஓம் குளிசமாடு குளிசமாடு, ஓம் சிரசுதனில் குளிசமாடு, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் தன் வச குளிசமாடு வசமாக ஓம் என்று 9 முறை கூறிவிட்டு வீட்டிற்கு வந்து அடுத்த வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை 4:30 மணி அளவில் சென்று மீண்டும் மேற்கண்ட மந்திரத்தை 9 முறை உச்சரித்து கையில் உள்ள நீரை அந்த வேரின் சுற்றிலும் ஊற்றியபடி சகலமும் சிவார்ப்பணம் என்று 3 முறை உச்சரித்துவிட்டு அதன் வேரை அம்மியை சுத்தம் செய்து அந்த வேரை அதில் வைத்து அத்துடன் நல்லெண்ணெய் சிறிது ஊற்றி 10 கிராம் பச்சை கற்பூரம் போட்டு அதை நன்கு மையாக அரைத்து சிமிழில் பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு அதை தேவைப்படும் சமயத்தில் குளித்து முடித்தவுடன் நமது உச்சந்தலையில் சிறிது எடுத்து வைத்து ஓம் ஐயும் கிளியும் சவ்வும், ஓம் வசி வசி தன் வசியும் வசி, ஓம் அடங்கு அடங்கு மனமது அடங்கு, ஓம் தசி பசி மசி வசி சிவாய வசி, ஓம் வசி வசி தன் வசி சக்தியுது வசி என்று ஒவ்வொரு மந்திரத்தையும் 9 முறை உச்சரித்துவிட்டு நாம் செய்யும் வேலையை செய்தால் மனம் அதில் முழுமையாக ஒன்றும். மனமானது ஒரே நிலையில் அமைதியாக இருந்து மிகப்பெரிய சாதனைகள் சாதிப்பதற்கு வழிவகுக்கும்.